நண்பர்களே, ஜூலை மாதம் 3ஆம் தேதி 6:18 லண்டனில் தற்பொழுது காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகள் கூட்டு பணியாளர்களை, அவர்களுடைய கூட்டு பணியாளர்களை நியமிக்க வேண்டி போதைப் பொருட்களை அவர்கள் இளைஞர்களுக்கு கொடுக்கின்றார்கள் என்று ஹமாஸ் தற்பொழுது சொல்லியிருக்கிறது. அல் ஜசீரா அரபியில் உள்ள ஊடகவியலாளர்களிடம் ஹமாஸினுடைய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவருடைய பலஸ்தீன இளைஞர்களுக்கு போதைப் பொருளை இஸ்ரேலிய படைகள் கொடுத்து அவர்களை தம்வசப்படுத்த நினைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஹமாஸுக்குள் பிரச்சனைகளை ஏற்படுத்த நினைக்கின்றார்கள் என்று ஹமாஸ் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் அல் ஜசீரா அரபி சேனலுக்கு கொடுத்திருக்கின்றார் செய்தி. இஸ்ரேலிய படைகள் குற்றவியல் கும்பல்கள் தோன்றுவதற்கு வழிவகுக்கும் பிரச்சனைகளை உருவாக்குகின்றன, தொடர்ச்சியாக செயல்படுவதாக அவர் கூறியிருக்கின்றார். இது பாலஸ்தீன பகுதியிலே பாதுகாப்பை சீர்குலைக்க இஸ்ரேல் இவ்வாறு வழி நடத்துகிறது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். காசா பகுதியில் உள்ள இளைஞர்களை எவ்வாறாவது வழிகெடுக்க வேண்டும், ஹமாஸுக்கு எதிராக திருப்ப வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்திற்காகவே இவ்வாறு அவர்கள் போதைப் பொருளை இளைஞர்களுக்கு கொடுக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, காசா பகுதியிலே இஸ்ரேலிய உளவாளிகள் வேலை செய்கின்றார்கள். உளவு உபகரணங்கள் மற்றும் நவீன தொலைபேசிகளை கடத்துவதற்கு இஸ்ரேல் மேற்கொண்ட முயற்சியை ஹமாஸ் குழு தடுத்ததாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எவ்வாறாவது உளவு உபகரணங்களை இஸ்ரேல் இளைஞர்களிடம் கொடுத்து அவர்கள் ஹமாஸை உளவு பார்ப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். போதைப் பொருள் பெரும்பாலும் இளைஞர்களை அவர்கள் சிக்க வைக்க முயற்சிக்கின்றார்கள். அவர்களை போதைப் பொருளில் வீழ்த்திவிட்டு பாதுகாப்பு மற்றும் உளவு பணிகளுக்கு நியமிக்க இஸ்ரேல் யோசித்து வருகிறது. இப்பொழுது மும்முரமாக வேலை செய்து வருகிறது. எங்க அவர்கள் தங்களுடைய இந்த விஷயத்தை உபயோகிக்கின்றார்கள், பயன்படுத்துகின்றார்கள் என்றால், உதவி விநியோக மையங்களை அணுகக்கூடிய உதவி குழுக்களுக்கு நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் உளவுத்துறை முகவர்களாக செயல்படுகின்றார்கள். அதிகமான போதைப் பொருட்களை கடத்தி இந்த இஸ்லாமிய இளைஞர்களுக்கு கொடுத்து, வேறு விதமாக கொடுத்து அவர்களை தங்கள் வசம் வசப்படுத்த இஸ்ரேல் தற்பொழுது முயற்சி செய்து வருகிறது. இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரிகள் உதவி விநியோக மையங்களை ஒரு ஆட்சேர்ப்பு தளமாக பயன்படுத்துகின்றார்கள் என்று ஹமாஸ் அதிகாரிகள் சொல்கின்றார்கள். காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகள் கூட்டு பணியாளர்களை நியமிக்க போதை பொருட்களை பயன்படுத்துகின்றன என்று ஹமாஸ் அடித்து சொல்கிறது. அல் ஜசீரா அரபி சேனலுக்கு ஹமாஸினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த விஷயங்களை மிக தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய படைகள் குற்ற கும்பல்கள் தோன்றுவதற்கு வழிவகுக்கின்றார்கள், பிரச்சனைகளை உருவாக்கி நீடிக்க யோசிக்கின்றார்கள். ஏனெனில் பாலஸ்தீன பகுதியிலே பாதுகாப்பை சீர்குலைக்க இஸ்ரேலிய உளவு பிரிவு தற்பொழுது வேலை செய்து வருகிறது.
காசா பகுதியில் நவீன தொலைபேசிகளை கடத்த முயன்ற ஒரு குழுவை தடுத்ததாக ஹமாஸ் சொல்கிறது. இதனால் அவர்கள் ஹமாஸுக்குள் ஊடுருவி இருக்கின்றார்கள் என்பதுதான். இவ்வளவு காலமும் ஊடுருவ முடியவில்லை. இப்பொழுது உணவு விநியோகம் என்கின்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து அவர்கள் ஊடுருவுகின்றார்கள் என்றுதான் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. போதைப் பொருள் பெரும்பாலும் இளைஞர்களை சிக்க வைக்கின்றார்கள். அவர்களை வீழ்த்தி உதவி விநியோக மையங்களை அணுகக்கூடிய உதவி குழுக்களுக்கு நியமிக்கப்பட்ட உளவுத்துறை அதிகாரிகளிடமிருந்து முகவர்கள் அதிக அளவிலே போதைப் பொருட்களை கடத்தி வருகின்றார்கள். இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரிகள் உதவி விநியோக மையங்களை ஒரு ஆட்சேர்ப்பு தளமாக பயன்படுத்துகின்றார்கள் என்றும் ஹமாஸ் தற்பொழுது குற்றம் சாட்டுகிறது. கடந்த மாதம் மட்டும் மேற்கு கரையில் இஸ்ரேலால் கைது செய்யப்பட்ட 660 பேரில் 39 பேர் குழந்தைகள் என்றால் நம்புவீர்களா? நம்பக்கூடியதாக இருக்கிறது இப்போதுள்ள சூழ்நிலையில். அடுத்தது, பலஸ்தீன சிறைச்சாலைகள் ஊடக அலுவலகம் ASRA கருத்தின்படி கடந்த மாதத்தில் மட்டும் 25 பெண்கள் மற்றும் 39 குழந்தைகள் உட்பட 660 பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் படைகள் கைது செய்திருக்கின்றன. அக்டோபர் 7, 2023 முதல் இந்த ஆண்டு மே இறுதி வரை 18,000 பேரை கைது செய்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் 570 பெண்கள் மற்றும் சிறுமிகள், இன்னும் 1400 சிறுவர்களும் கைது செய்யப்பட்டார்கள் என்று ஹமாஸ் சொல்கிறது. பாலஸ்தீன சிறைச்சாலைகள் ஊடக அலுவலகம் ASRA சொல்கிறது. ஜூன் 13ஆம் தேதிக்கு பிறகு ஈரானுக்கு எதிரான இந்த போர் வந்த நேரத்திலிருந்து பெருமளவிலான சோதனைகளை நடத்தி வீடுகளை விசாரணை மையங்களாக மாற்றி ஆக்கிரமிப்பு செய்கிறது இஸ்ரேலிய இராணுவம். ஆக்கிரமிப்பு செய்கின்றது எவ்வாறென்றால், அனுமதியின்றி ஜெருசலேமுக்குள் நுழைந்ததாக சொல்லி மேற்கு கரையிலிருந்து 300க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை 6 நாட்களுக்குள் கைது செய்திருக்கிறது. மேலும் மற்றவர்கள் இவர்களுக்கு உதவி வழங்கினார்கள் என்ற குற்றச்சாட்டில் 32 ஜெருசலேமியர்களை கைது செய்திருக்கிறது. காசாவில் தற்பொழுது எரிபொருள் தீர்ந்துவிட்டது. 2.1 மில்லியன் மக்கள் அழிவின் விளிம்பிலே இருக்கிறார்கள் மக்களே. NRC தலைவர் சொல்கின்றார். நோர்வே அகதிகள் கவுன்சில் NRC பொதுச் செயலாளர் ஜோன் எக்லன் தெரிவிக்கும் பொழுது, குண்டுவீச்சுக்குள்ளான பகுதியிலே எரிபொருள் இருப்பு முழுவதுமாக இழக்கப்பட்டு விட்டது என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். உதவி குழுக்கள் தற்பொழுது காசாவில் உள்ள 33 இடங்களுக்கு லொரிகளில் தண்ணீரை அனுப்பி வருகின்றன. முன்பு 64 இடங்களில் இருந்து இது குறைந்திருக்கிறது. 85,000 பாலஸ்தீனர்களுக்கு ஒரு நாளைக்கு 4.5 லிட்டர், அதாவது 1.1 கலன் தண்ணீரை வழங்குவதாகவும் எக்லன் கூறியிருக்கின்றார். அது குடிக்கிறதுக்கு போதுமானதாக இல்லை, உயிர் வாழும் தரத்தை விட மிக குறைவாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே தொடர்ச்சியாக ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையில் அந்த மக்களை வைத்து இஸ்ரேல் இவ்வளவு பெரிய துன்பப்படுத்துகிறது. மிகப்பெரிய சிரமத்துக்கு அவர்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். இன்னும் ஒரு விஷயம், லெபனான் தலைநகருக்கு அருகிலுள்ள பகுதியிலே குண்டுவீச்சு ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு நவம்பரில் ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டியதிலிருந்து லெபனானில் கிட்டத்தட்ட தினசரி தாக்குதல்களை நடத்தி வருகின்ற இஸ்ரேலின் மற்றொரு அதிகரிப்பை இது குறிக்கிறது. இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சை யாத்திரையை குறிப்பிடும் பொழுது, ஆயுத கடத்தலில் ஈடுபட்ட ஒரு நபருக்கு எதிராக ராணுவம் தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேலிய வீரர்கள் பொதுமக்களுக்கு எதிராக தாக்குதல்களை திட்டமிட்டதாகவும் பொய் சொல்கின்றார்கள். ஹமாஸை ராணுவ ரீதியாக நசுக்க இஸ்ரேலின் அழுத்தம் சாத்தியமற்றது என்று தற்பொழுது ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இஸ்ரேலிய விவகார ஆய்வாளர் டோன் பெரி சொல்லும் பொழுது, இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக வாஷிங்டன் கூறிய சமீபத்திய போர் நிறுத்த திட்டம் காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உத்தரவாதத்தை உள்ளடக்கியதாக தெரியவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஏனெனில் ஹமாஸை இவர்களால் அழிக்க முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் 20 முதல் 22 பணைய கைதிகள் இன்னும் ஹமாசுடன் இருப்பதாக, உயிருடன் இருப்பதாக கருதப்படுகிறது. குறைந்தது 28 பேருடைய எச்சங்கள், அதாவது பிரேதங்கள் ஹமாஸிடம் இருக்கின்றன. நெதன்யாகுவின் முக்கிய பிரச்சனை என்னவெனில், ட்ரம்பை மத்திய கிழக்குக்குள் ஒரு போர் முகவராக இழுத்து விடுவது என்பதுதான் அவருடைய முக்கியமான குறிக்கோளாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மற்றும் பல செய்திகளோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.